கேட்ராக்ட் என்பது நம்ம கண் இருக்கு இல்லையா, கண்ணில் மத்தியில் ஒரு நீங்கள் பாருங்கள், ஒரு சின்ன தோரம் மாதிரி தெரியும். அந்த வெள்ளை வெள்ளை வழி வெளி இருக்கு இல்லையா, மத்தியில் ஒரு கருவெளி இருக்குது. அதுக்கு மத்தியில் ஒரு பீப்புள் இருக்கும். பீப்புளுங்கிறது ஒரு தோரம். அது வந்து அதில் ஐரிஸுங்கிற அந்த கருப்பாக இருக்குல்லையே, அது பேர் ஐரிஸு. ஐரிஸ் தான் நீங்கள் ஒரு வெளி லைட் வருதுன்னா அதை வந்து அது சுருக்கமாகவோ இருட்டில் போகிறீங்கன்னா அந்த அந்த பீப்புள் வந்து டைலேட் ஆயிரும், விரிஞ்சு ரொம்ப ஒளிகளை உள்ளே விடும். ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கீங்கன்னா அது சுருங்கிரும், பீப்புள் கன்ஸ்ட்ரிக்ட் ஆயிரும். அப்போ ஒளியை குறைவாக விடும். அப்போ இந்த வெளியில் முன்னால் இருக்க பிம்பம் வந்து அதுக்கு பின்னால் தான் லென்ஸுன்னு இருக்குது. அந்த லென்ஸ் வந்து டிரான்ஸ்பேரண்ட்டு. இப்போ இந்த லென்ஸ் இருக்குல்ல, எனக்கு கேமரா லென்ஸ் இருக்குல்ல, அது டிரான்ஸ்பேரண்ட், ஒளியை அப்படி உள்ளே விடும். அதனால் என்னுடைய படம் அங்கே வந்து தலைகீழாக விழும். ஏன்னா இப்படி தானே போகும் ஒளிக்கதிர்கள். நம்ம படிச்சிருப்போம், அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். அது ஒளிக்கதிர் எப்படி போகும், போகிறத வந்து அதை வந்து நேர்மை நேராக நேராக ரிவர்ட் பண்ணி காட்டுறது அதுக்கு ஒரு கருவி இருக்குது கேமராவில். நம்ம நமக்கு வந்து மூளை நம்ம வெளித்திரையில் போய் அப்படி குவியும், குவிஞ்சதும் நம்ம தலைகீழாக நம்முடைய படம் விழும். அதை வந்து மூளை வந்து அப்ரைட் பண்ணி காட்டும். மூளைக்கு அந்த சமிச்சைகள் போகும்போது அந்த நரம்பு மண்டலம் வந்து நம்மளை நேராக்கி காட்டும். அந்த தலைகீழாக தான் பிம்பம் விழும், ஆனால் நேராக்கி காட்டும். இந்த ஒளி ஊடுருவி போகிறதுனால லென்ஸு வந்து அப்படி தான் இருக்கும் முதல்ல. ஆனால் சின்ன நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகும்போது அதில் கால்சியம் டெபாசிட் ஆகும். சுண்ணாம்பு டெபாசிட் ஆகி ஒப்பேக்காயிரும். ஒப்பேக்குன்னா என்ன? ஒளி ஊடுருவ முடியாத ஒரு பொருளாக மாறிடும். இப்போ இந்த பேப்பர் இருக்குது, பேப்பரில் ஒளி ஊடுருவுமா? இந்த பேப்பரில் இருக்குது, ஒளி ஊடுருவி வருமா? வராது, ஊடுருவாது. ஒரு பிம்பம் வந்து இந்த பேப்பருடைய பிம்பம் வந்து விழும், ஊடுருவாது. ஆனால் இது கண்ணாடியாக இருக்கட்டும், பிளெயின் கிளாஸாக இருக்கட்டும், இதுக்குள்ளோடி கண்ணா ஒளி ஊடுருவி வரும். அந்த பிளெயின் கிளாஸாக இருக்கிறது ஒப்பேக் ஆகிடுது, அது வந்து ஒளியை ஊடுருவ விடாமல் ஆக்கிடுது. அப்போ என்ன பண்ணும், ஒரு மாதிரி திரை போட்ட மாதிரி இருக்கும். முதல்ல ஆரம்பத்தில் திரை போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த எந்த பக்கம் அந்த புறை வந்து விளையுதோ அந்த பக்கம் நீங்கள் கண்ணை மூடிட்டு பார்த்தா ஒன்றும் தெரியாது. ரொம்ப யார் வரா, சுப்பிரமணியனா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் கண்ணை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த புறை வளர்ந்துருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த புறையை அந்த அது கேப்சூல் இருக்கும், அதுக்கு ஒரு ஒரு கேப்சூல்னால் ஒரு சுவர் மாதிரி இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்க, அப்போ அதில் ஒரு கீறல் போட்டு அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த உறைஞ்சி இருக்கிற அந்த லென்ஸ் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அந்த ஒப்பேக்கா இருக்குல்ல, நான் சொன்னேன்ல சுண்ணாம்பு படிச்சிருக்கேன்னுட்டு, அதை குழு குழுன்னு ஆக்கி நொங்கு மாதிரி ஆக்கி அப்படியே உறிஞ்சி எடுத்துருவாங்க. அப்போ பின்னால் அதனுடைய சுவர் இருக்கும், சுவர் இருக்கும். அந்த இடத்துல இந்த உறிஞ்சி எடுத்த இடத்துல ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு லென்ஸு, டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கிற ஒரு லென்ஸை தூக்கி உள்ளே ஃபோல்டபுள் லென்ஸ் இருக்குது, உள்ளே அப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த லென்ஸுடைய பர்பஸு அது ஒளி ஊடுருவ முடியாத இருந்ததை ஒளி ஊடுருவும்படியாக ஒரு லென்ஸை தூக்கி ஆர்டிஃபிஷியலாக வச்சிடுறாங்க, செயற்கையாக ஒரு லென்ஸை உள்ளே வச்சிடுறாங்க. அதான் கேட்ராக்ட் சர்ஜரி. இது எல்லாருக்கும் ஒரு வயசு வந்தால் வரும். ஐம்பதில் வரலாம், சிலர் வெயிலே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, நாற்பதில் வரலாம், ஐம்பதில் வரலாம், அறுபதில் வரலாம், எழுபதில் வரலாம். அது அவங்க உடல் வாக பொறுத்து அந்த வயசு. அது வந்து அது ஒரு சின்ன ப்ரொசீஜர். இப்போல்லாம் டே கேர் சர்ஜரின்ட்டு நீங்கள் காலையிலே போகணும், சர்ஜரி முடிப்பாங்க, பதினோரு மணிக்கு ஒரு காஃபியோ டீ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அந்த சொட்டு மருந்தை மட்டும் விடணும், இன்ஃபெக்ஷன் ஆகாமல், கிருமி தொற்று வராமல் இருக்க கவனமாக இருந்து வீட்டிலே பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் ட்ராப்ஸ் விட்டுட்டிங்கன்னா போதும்.